அருமையான பாடலோடு உங்களை வரவேற்பதில் மகிழ்கிறேன் நண்பர்களே. நண்பர்களே, கனவே கலையாதே காதல் கனவே கலையாதே, கையேந்தியே நான் கேட்பது ஓர் யாசகம், கஞ்சாடையில் நீ பேசிடும் ஓர் வாசகம், மரகத வார்த்தை சொல்வாயா, மௌனத்தினாலே கொள்வாயா, சின்ன தெருவாய் மலர்வாயா. கையேந்தியே நான் கேட்பது ஓர் யாசகம், கஞ்சாடையில் நீ பேசிடும் ஓர் வாசகம், கனவே கலையாதே காதல் கனவே கலையாதே. நீ மௌனம் காக்கும் போதும் உன் சார்பில் எந்தன் பேரை உன் தோட்ட பூக்கள் சொல்லும் இல்லையா. ஒரு தென்றல் தட்டும் போதும் கடும் புயலே முட்டும் போதும் அட பூக்கள் பொய்கள் சொல்வதில்லையே. உன் இதழை கேட்டா அது பொய்கள் சொல்லும், உன் இதயம் கேட்டால் அது மெய்கள் சொல்லும். இதயத்தை கேட்க நேரமில்லை, இதுவரை இதயத்தில் யாருமில்லை, சந்தம் கிடைத்தால் நுழைவாயா. கையேந்தியே நான் கேட்பது ஓர் யாசகம், கஞ்சாடையில் நீ பேசிடும் ஓர் வாசகம். தாம் தத்தக்கிட்டோம் தக்கர் தக்கர் தக்கிட்டோம் தாம் தாம் தக்கிட்ட தக்கித்தட்டோம் தாம் தத்தக்கிட்டோம் தக்கர் தக்கர் தக்கிட்டோம் தாம் தாம் தக்கிட்ட தக்கித்தட்டோம்.
உண்மை காதல் உண்டு, அதை உள்ளே வைத்து கொண்டு ஒரு மன்மத சபையில் சாபம் வாங்காதே. மெல்லிய மழை துளிகள் ஒரு மேகத்துக்குள் உண்டு, அது தானே பொழியும் பிழிய பார்க்காதே. நீ மழை தரும் முகிலா, இல்லை இடி தரும் முகிலா, என் பேர் நினைப்பாயா, இல்லை விலகிடுவாயா? ஆவணி மாதம் கழியட்டுமே, கார்த்திகை வந்தால் மழை வருமே, இன்னும் சில நாள் பொறு மனமே. கையேந்தியே நான் கேட்பது ஓர் யாசகம், கஞ்சாடையில் நீ பேசிடும் ஓர் வாசகம். கனவே கலையாதே காதல் கனவே கலையாதே. கையேந்தியே நான் கேட்பது ஓர் யாசகம், கஞ்சாடையில் நீ பேசிடும் ஓர் வாசகம். மரகத வார்த்தை சொல்வாயா, மௌனத்தினாலே கொள்வாயா, சின்ன திருவாய் மலர்வாயா. கையேந்தியே நான் கேட்பது ஓர் யாசகம், கஞ்சாடையில் நீ பேசிடு ஓர் வாசகம். தாம் தத்தக்கிட்டோம் தக்கி தக்கி தக்கிடுதோம் தக்கி தாம் தக்கிட்ட தக்கி தட்டோம் தாம் தத்தக்கிட்டோம் தக்கி தக்கி தக்கிடுதோம் தாம் தாம் தக்கிட்ட தக்கி தட்டோம் தன் டன் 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 டன்.